ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வயமநாமயமேகவக்த்ரம் காத்யாயினி சுதமகம் கடிபத்தவாமம் கௌபீணதண்டதட்சிணஹஸ்தமீடே. ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். ஆரறிவாருங்கள் அண்ணல் பெருமையை ஆரறிவாரந்த அகலமும் நீளமும் பேரறியாத பெரும் சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்றேனே. சிவா திருச்சிற்றம்பலம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் எப்படி நம்ம கடைபிடிக்கணும், அதை கடைபிடித்தா என்னென்ன மாதிரியான பலன், அந்த பலன்ல யார் யாரெல்லாம் சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிருக்காங்களா, முன்னாடி உள்ளவங்க யாராவது கடைபிடிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைச்சது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். முதல்ல சஷ்டி விரதத்துக்கு உண்டான முக்கிய குறிப்புகள்லாம் பார்ப்போம். முதல்ல வந்து காலையில நம்ம எந்திரிச்ச உடனே நம்ம உடம்பை சுத்தப்படுத்திக்கணும். சுத்தப்படுத்தி ஸ்நானம் எல்லாம் முடிந்த பிறகு அந்த முருகனை மனதார நினைத்து கொண்டு நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் கூட முருகனை மனதார நினைத்திருக்க வேண்டும். நம் நித்திய கர்ம அனுஷ்டானங்கள் எல்லாத்தையும் முடித்த பிறகு முருகனுடைய துதி இல்லைன்னா முருகன் சம்பந்தப்பட்ட எதா இருந்தாலும் சரி நாமும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு முருகன் ஆலயத்திற்கு சென்று கைங்கரியம் செய்து கொண்டிருக்க வேண்டும். முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அது மட்டும் இல்லாம சாஸ்திரத்துல என்ன விதமாக சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம கடைபிடிக்கணும். விரதத்தை பொறுத்தளவுக்கு எப்படின்னா விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல முருகனுக்கு மன நிறைவா இருக்கும்படி நம்ம சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கணும். எப்படின்னா பிரம்மா விஷ்ணு முதலிய தேவர்கள் எல்லாரும் முன்னாடி வந்து கடைபிடிச்சிருக்காங்க. சஷ்டி விரதத்தை கடைபிடித்ததுனால மிகவும் பக்தியுடனும் மிகவும் ஒரு ஸ்ரத்தையாவும் கடைபிடிச்சிருக்காங்க. அதை கடைபிடித்ததுனால அவர்கள் எவ்வளவு பெரிய போருக்கு போனாலும் எவ்வளவு பெரிய அசுரர்கள் வந்தாலும் அவங்க வந்து எளிதாக ஜெயிச்சிடுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அந்த சஷ்டி விரதம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உறுதுணையா இருந்திருக்கு. அதே போல சஷ்டி விரதம் இருக்கும்போது நம் ஏற்றுக்கொள்ளும் விஷயங்கள் நம்முடைய மனப்பான்மைகள்லாம் எப்படி இருக்குன்னா, நம்ம கண்ணோட்டம் எப்பொழுதுமே சுவாமியை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். முருகனை எப்பயும் சிந்திச்சு கொண்டே தான் இருக்கணும். முருகனுடைய துதிகள் எல்லாத்தையும் நம்ம எப்பயும் சொல்லிட்டே இருக்கணும். அதே போல நாரதர் வந்து ஒரு முறை இதுக்கு சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிருக்காரு. கடைபிடிக்கும் பொழுது அவருக்கு வந்து எவனா அவர் பெரிய ரொம்ப தவசிரேஷ்டர், ரொம்ப தபஸ்வியா இருப்பார். அவர் வந்து சஷ்டி விரதத்தை வந்து கடைபிடித்த உடனே ஏற்கனவே போருக்கு போயிருக்காரு. அவர் ஏற்கனவே ஒரு இதுக்கு போகும்பொழுது அவராலே ஃபுல்லா இது பண்ண முடியல. சஷ்டி விரதத்தை கடைபிடித்து ஒரு செயலை செய்யும் பொழுது அவருக்கு அது வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே போல இப்போ வந்து குழந்தை இல்லாதவங்களும் சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. சஷ்டி விரதத்தை யார் யாரு சாஸ்திரங்கள் ஆகமங்கள் சொல்லப்படுற மாதிரி கரெக்டாக கடைபிடிக்கிறாங்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக எந்தவித மாற்றமும் இல்லாம உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். நம்ம அப்படி எல்லாத்தையும் சொல்றபடி நம்ம இருந்தோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா, சகல போகங்களையும் நம்ம பெற்று சிவலோகத்திற்கு நம்மளுக்கு அவருக்கு நம்மளை கொண்டு செல்வதற்கு ஒரு வழியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சஷ்டி விரதத்தை நம்ம எவ்வளவு அளவுக்கு நம்ம ஸ்ரத்தையா அதை எடுத்துக்கிறோம், எவ்வளவு அளவுக்கு ஸ்ரத்தையா இருக்கோம் அப்படின்னு இருந்தோம்னா நம்ம எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை நன்றாக நம்மளுக்கு சாதகமாகவே அமைந்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ஸ்காந்த புராணத்துல 37வது அத்தியாயத்துல 364வது பக்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால காலையில எழுந்துறதுல இருந்து இரவு நம் உறங்கும் வரைக்குமே ஆகமங்கள் சாஸ்திரங்கள் எல்லாத்துக்குமே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால ஆகமங்களும் சாஸ்திரங்களும் என்ன கூறுதோ அதை நம்ம பின்பற்றினாவே போதும், நம்ம வாழ்க்கைக்கு எந்த வித தீங்கும் வராது, எந்த வித இதுவும் இல்லாம நம்ம நிம்மதியா சௌகரியமா வாழலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.